கோவை கவுண்டர்மில்ஸ் பகுதியில் உள்ள எல்லை மாகாளியம்மன் கோவிலில் காங்கிரஸ் கட்சி தலைவர் ராகுல் காந்தியின் 54வது பிறந்தநாளை ஒட்டி இந்தியா கூட்டணி கட்சியின் சார்பாக சிறப்பு பூஜைகள் செய்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் மற்றும் பொங்கல் வழங்கினர். காங்கிரஸ் கட்சியின் இளம் தலைவர் மற்றும் எம்பி ராகுல் காந்தியின் 54வது பிறந்தநாளை இன்று நாடு முழுவதும் காங்கிரஸ் கட்சியினர் கொண்டாடி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக கோவை மாநகராட்சி 15வது வார்டு சுப்பிரமணியம் பாளையத்தில் இந்தியா கூட்டணி கட்சியின் சார்பாக இனிப்பு வழங்கி கொண்டாடப்பட்டது. முன்னதாக மாநில பொதுச் செயலாளர் எஸ் பச்சைமுத்து தலைமையில் எல்லை மகாளியம்மன் கோவிலில் ராகுல் காந்தி எம்பிக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு அர்ச்சனை செய்யப்பட்டது. பின்னர் ராகுல் காந்தி வாழ்க என கோஷங்கள் போட்டனர். தொடர்ந்து பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகளுக்கு பொங்கல் மற்றும் இனிப்புகளை 15வது வார்டு மாநகராட்சி உறுப்பினர் சாந்தாமணி பச்சைமுத்து வழங்கினார். இந்த நிகழ்ச்சிகளில் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் மௌனசாமி, ஷேக் அப்துல் காதர், சின்னு ராமகிருஷ்ணன், VCS Subramani, Siravai Nataraj, Kandasamy, Vijayan, Palaniswami, முன்னாள் கவுன்சிலர்கள் புலவர் நஞ்சுக்குட்டி, தம்பு என்கிற கிட்டுசாமி, சின்ன கிட்டு, பாலகுமார், சதீஷ், ரங்கசாமி, ரகுபதி, ரிஃபானா, பானு, திமுகவை சேர்ந்த மோகனசுந்தரம், சதாசிவம், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சண்முகம், திமுகவை சேர்ந்த விஜயலட்சுமி, ராணி, மதிமுக நிர்வாகிகள் முத்துக்குமார், சாமி உட்பட நிர்வாகிகள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.